நண்பா, இன்றைய வேகமான உலகத்தில் ஒரு மனிதன் தன் உடல் அளவிலும் மன அளவிலும் வெகுவாக பாதிக்கப்படுகிறான். அது போட்டிகளாலும் பொறாமைகளாலும் நிகழ்கிறது. நண்பா, நீ மனதளவில் பலகீனமாக இருக்கிறாய் என்பதை தெரிந்து கொள்ள பத்து அறிகுறிகள் மற்றும் அதை எப்படி சரி செய்வது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாடம் ஒன்று, நம்பிக்கை இல்லாமல் இருப்பது. ஒரு செயலை தொடங்கும் முன்னரே என்னால் முடியாது என்ற எண்ணம் கொண்டிருந்தால் அது உங்கள் மனம் பலகீனமாக உள்ளது என்று அர்த்தம். அத்தகைய சூழலில் நம்பிக்கை தரும் பேச்சை கேட்பது, புத்தகம் படிப்பது போன்ற செயல்களில் ஈடுபடும் போது உங்களுக்குள் நேர்மறை சிந்தனைகள் அதிகரிக்கும். அது உங்களுக்குள் நல்ல எண்ணங்களை உருவாக்கி நம்பிக்கை உணர்வை கொண்டு வரும். மேலும் ஒரு செயலில் நம்பிக்கை ஏற்பட வேண்டும் என்றால் தெளிவான திட்டம் இருக்க வேண்டும். அந்த செயலுக்கான திட்டத்தை உருவாக்கி அதை அடைய முயற்சி செய்யுங்கள். பாடம் இரண்டு, ஒன்றில் மாட்டிக்கொண்டது போல் உணர்வது. நண்பா, நீங்கள் ஒரு இடத்தில் சூழல் கைதி போல் உணர்கிறீர்களா? அது உங்கள் மனது பலகீனமாக உள்ளதை காட்டுகிறது. அத்தகைய சூழலில் அமைதியாக யோசித்து பாருங்கள். நாம் ஏன் இந்த செயலை தொடங்கினோம்? நமது லட்சியம் என்ன? அந்த பாதையில் தான் பயணிக்கிறோமா என்று யோசியுங்கள். அந்த செயல் உங்களுக்கான செயல்தானா என்று தீர்மானிப்பதில் தெளிவாக இருங்கள். உங்களுக்கு அது தன்னம்பிக்கையை தரும். பாடம் மூன்று, எப்பொழுதும் கோபமாக இருப்பது. நண்பா, எப்பொழுதும் கோபமாக இருப்பது உங்கள் மனது பாதித்துள்ளது என்பதை காட்டுகிறது. நண்பா, நீ அத்தகைய சூழலில் எதுவும் நிரந்தரம் இல்லை என்ற புத்தரின் வார்த்தைகளை மனதில் கொண்டு வந்து நிறுத்துங்கள். அது உங்கள் மனதை கோபத்திலிருந்து விடுவித்து அமைதி நிலைக்கு கொண்டு செல்லும். பாடம் நான்கு, எப்பொழுதும் சோகமாக இருப்பது. நண்பா, கடந்த காலத்தை நினைத்து வருந்தும் ஒவ்வொரு நிமிடமும் உங்கள் வாழ்க்கையை வீணாக்குகிறது. கடந்த கால துயரங்களை மறந்து எதிர்காலத்தை பற்றிய பயம் ஏதும் இல்லாமல் நிகழ்காலத்தை சிறப்பாக வாழ்வதே ஒரு சிறந்த அர்த்தமுள்ள வாழ்க்கை. பாடம் ஐந்து, மனதில் தீய எண்ணங்கள் கொண்டிருப்பது. நண்பா, உன் மனதில் மற்றவர்கள் கெட்டுப்போக வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் அது உன் மனது பலகீனமாக இருக்கிறது என்று அர்த்தம். உண்மையில் நீ என்ன நினைக்கிறாயோ அதுவே உனக்கு உன் வாழ்க்கையில் நடக்கிறது. மற்றவர்கள் கெட்டுப்போக வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் அது உங்களையே பாதிக்கிறது. அவர்கள் பாதிக்கப்பட மாட்டார்கள். எனவே எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கத் தொடங்குங்கள். பாடம் ஆறு, பொறாமைப்படுவது. நண்பா, அடுத்தவர் முன்னேற்றத்தை பார்த்து பொறாமைப்படுவது என்பது ஒரு தீய குணமாகும். அது உன்னிடம் உள்ளதென்றால் அது உன்னையே அழித்துவிடும். மாறாக அடுத்தவர் முன்னேற்றத்தை மகிழ்ந்து ஏற்றுக்கொண்டு நீயும் அந்த நிலைக்கு வருவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று யோசித்து பார்க்க வேண்டும். அதற்கான முயற்சிகளில் ஈடுபட வேண்டும். பாடம் ஏழு, சந்தேகப்படுவது. நண்பா, சந்தேகம் என்பது ஒரு கொடிய நோய். அது உடைய மனது பலகீனமானதாக இருக்கும். ஒரு செயலிலோ அல்லது உறவுகளிலோ தெளிவு இல்லாத போது இந்த சந்தேக உணர்வு அதிகமாக வரும். அதற்கு முதலில் ஆராய்ந்து தெளிவு நிலையை கொண்டு வர வேண்டும். அது சந்தேக உணர்வை அழிக்கும், நம்பிக்கையை வளர்க்கும். பாடம் எட்டு, தாழ்வு மனப்பான்மை.
நண்பா, உன்னால் முடிந்த விஷயத்தையே செய்ய விடாமல் தடுக்கும் இந்த தாழ்வு மனப்பான்மை நல்ல திறமையுடைய மனிதனையும் அடக்கி ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடும் இத்தகைய உணர்வு. நீங்கள் அமைதியாக அமர்ந்து நீங்கள் யார், நீங்கள் செய்த சாதனைகள் என்ன என்று சிந்தியுங்கள். அது உங்களுக்குள் தன்னம்பிக்கையை வளர்த்து தாழ்வு மனப்பான்மையை விரட்டும். பாடம் ஒன்பது, தெளிவில்லாத மனம். நண்பா, தெளிவில்லாத மனது மிகவும் ஆபத்தானது. அத்தகைய மனம் உடைய மனிதர்கள் ஒரு செயலில் ஆர்வத்துடன் செயல்பட முடியாது. மனதில் தெளிவை கொண்டு வர முதலில் நீங்கள் உங்களை புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். உங்கள் வாழ்க்கை பாதை எத்தகையது, உங்கள் தேவைகள் என்ன, லட்சியம் என்ன என்பதை ஆராய்ந்து தெளிவு பெற வேண்டும். தெளிந்த மனமே உயர்வான செயல்களை செய்ய உதவுகிறது. பாடம் பத்து, உடல் சோர்வு. நண்பா, உங்கள் மனம் சோர்வாக இருந்தால் உங்கள் உடலும் சோர்வாகவே இருக்கும். இதை மாற்றியும் கூறலாம், உடலும் மனமும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. ஆகவே நீங்கள் மனநலனை பெற வேண்டும் என்றால் உடலையும் நலமாக காக்க வேண்டும். போதுமான உணவு, சரியான தூக்கம், உடற்பயிற்சி, தியானம் போன்றவைகள் உங்கள் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை வளர்க்கும். நண்பர்களே, மேற்கூறிய வழிகள் நண்பர்களே மேற்கூறிய வழிகளை கடைபிடித்து உங்கள் மனதின் வலிமையை புரிந்து கொண்டு அதை மேம்படுத்துங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.